ரொம்ப ரொம்ப ஹாப்பி மேம், ரொம்ப ஹாப்பி, பிளெஸ்ட் பிளெஸ்ட் ஃபீல் பண்ணுறேன்.
ரெண்டு பேருமே என்னென்ன சொன்னாங்க, அது ஞாபகம் இருக்கா?
நிறைய சொன்னாங்க, பட் அது நான் ஷேர் பண்ண மாட்டேனே, ரொம்ப பர்சனல் மேம் அது.
இல்லை சார், தளபதி தலை ரெண்டு பேர் கூடயுமே படம் பண்ணிட்டீங்க. எப்படி இருக்கு அந்த வெற்றி அப்படின்றது? ஒரே ஒரே ஒன் செகண்ட் சார், ஒன் second.
இல்லை, நான் இந்த படத்தில் ஒரு குட்டி பாட்டாக இருக்கேன். ஸோ அஜித் சாரோட வெற்றியில் ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க.
என்ன சொன்னார் ஷூட்டிங்கில் அஜித் சார் பர்சனலி அப்படின்னா?
நிறைய லைஃப் பற்றி பேசணும், மூவிஸ் பற்றி பேசணும், ஃபேமிலி ட்ராவல் பற்றி. பட் அதெல்லாம் ரொம்ப பர்சனல், அது கண்டிப்பாக நான் ஷேர் பண்ண மாட்டேன். பட் டெஃபினெட்லி எனக்கு ஒரு லேர்னிங். ஏன்னா இவ்வளோ பெரிய ஸ்டாரோட ஒர்க் பண்ணும்போது அதில் நிறைய கற்றுக்க முடியும். அது டிசிப்ளினாக இருக்கட்டும், ஹார்ட் ஒர்க்காக இருக்கட்டும், டெடிக்கேஷனாக இருக்கட்டும், எல்லாமே. ஸோ நான் தான் நிறைய மேடையில் சொல்லியிருக்கேன், டூ தௌசண்ட் தேர்ட்டின் அவரோட ஆஃபீஸில் ஆரம்பித்தேன். அண்ட் our suggest பண்ணி இன்னைக்கு ஆதிக்கு அதை நம்பி எனக்கு குட் பேட் அக்லியில் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு. அண்ட் இன்னைக்கு ஆடியன்ஸ்லேருந்து ப்ரெஸ் மீடியாலேருந்து இந்த ரிசப்ஷன் கிடைக்கும் போது சுரேஷ் சாராக இருக்கட்டும், அஜித் சாராக இருக்கட்டும், I just hope அவங்க ப்ரௌடாக ஃபீல் பண்ணாங்க. நான் ஐ ஐ
சார், அவரோட ரேசிங் இப்போ பண்ணிட்டு இருக்கிறது பிளஸ் நீங்க அவரோட ரேசிங்ல டிராவல் பண்றது இது எப்படி இருந்துச்சு?
இல்லை, அது ரொம்ப <laughs> ரொம்ப எக்ஸைட்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் மேம். ஏன்னா நிறைய அந்த கார் ஷாட்ஸ் இருக்குல்ல படத்தில், அதெல்லாம் நானும் சார் தான் இருந்தோம். ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடான feeling. Thank you, thank you, தேங்க்ஸுங்க, thank you.
Thank you sir.